ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னையில இருந்து பேசுகிறேன். கேகே நகரில் இருக்கேன். நான் கொஞ்ச நாளாக வந்து தேவி கண்ணன்ஸ் காஸ்மோ கிளாசிக்கல் அக்கு ஹீலிங் சென்டருக்கு வந்துட்டு இருக்கேன். இந்த அக்கு ஹீலிங் சென்டர் எங்கே இருக்குன்னா வளசரவாக்கத்தில் இருக்கு. எனக்கு 25 வயசுலேருந்து, இன்ஃபேக்ட் 24 இயர்ஸ்லேருந்தே Thyroid ப்ராப்ளம் இருந்தது. Soon after delivery I got my thyroid problem. இந்த Thyroid ப்ராப்ளம்னால நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வந்தது. கண்டினியூஸாக மெடிக்கேஷன்ல இருந்தேன் 24 இயர்ஸ்லேருந்து. இப்போ எனக்கு 47 இயர்ஸ் ஆகுது. இன்னமும் வந்து Thyroid இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருந்தது கொஞ்சம். அதனால என்னாச்சுன்னா யூட்ரஸும் பல்கி ஆக ஆரம்பிச்சது. Thyroid ப்ராப்ளம்னால ப்ளீடிங் ப்ராப்ளமும் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ், யூரினரி ட்ராக்டில் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சது. விஷன் பிளர்னஸ், தோல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமும் வந்தது. Liver became fatty and my gall bladder was removed. After that my liver became fatty also. So இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் ஒரு ப்ராப்ளம்ல ஆரம்பிச்சு படிப்படியா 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 பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டே தான் போனதே தவிர, மெடிக்கேஷனும் வளர்ந்து கொண்டே போனதே தவிர ரிசல்ட் ஒண்ணுமே கிடைக்கல. ட்ரீட்மெண்ட்னால எந்த பிரயோஜனமும் நடக்கல. ஸோ என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் I stop taking thyroid medication. Thyronorm, thyroxine எதுவுமே சாப்பிட்றது இல்லை. மெடிசின்ஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் I gave up on all those medication and I came to Cosmo AcuHealing Center. So இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிருக்கு. ஆறே மாசத்துலேயே வந்து ஹாஃப் ஆஃப் the problem வந்து காட் ரெக்டிஃபைடு. ஸோ நம்ம லைஃப் வரைக்கும் மெடிக்கேஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. We just have to listen to the body. பாடியோட தேவை என்ன, அதை புரிஞ்சுட்டு நம்ம அது பிரகாரம் நடந்தாலே வந்து நமக்கு most of the problem will be solved. நம்ம அதை புரிஞ்சுக்காம நிறைய பண்ண தப்பே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மெடிக்கேஷனை மேலே மேலே போட்டுட்டு இருக்கோம். அதுவும் வந்து லேயர் மேலே லேயர் மேலே லேயரா வந்து டாக்ஸினை பாடியில சேர்த்துக்கிட்டே போகுது. ரூட் காசை நம்ம யாருமே அட்ரஸ் பண்றது இல்லை. ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைய ரிலீஃப் இருக்கு. So you can also try Cosmo Classical AcuHealing Center.